ஒரு தாயின் தகப்பன் தான் பிள்ளை வயிற்றில் இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த பிள்ளையை குறித்து என்னென்ன பிளான் பண்ணணுமோ எல்லாவற்றையும் பண்ணுகிறார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை உருவாக்குவதற்கு முன்பதாகவே நம்மளை குறித்ததான எல்லா பிளான்களும் அவர் போட்டு முடிச்சிடுறாரு.
எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், அதாவது நாம நம்முடைய தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே அவர் நம்மை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya.
அதுல சொல்றாரு, உன்னுடைய தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை தீர்க்கதரிசியாக ஏற்படுத்தினேன். ஹல்லேலூயா. நாம இந்த உலக தோற்றத்திற்கு முன்னதாகவே நாம தேவனால் அறியப்பட்டிருக்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம்.
ஆமென்.
நம்முடைய தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிப்படுறதுக்கு முன்னாடி அவர் நம்மளை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறாரு. தீர்க்கதரிசியா ஏற்படுத்துறேங்கிறாருன்னா நம்மளை குறிச்சான திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பெரிய திட்டம் உங்களை குறித்து உண்டு, அதை ஆண்டவர் நிறைவேற்றுவார்.
ஹalleluya.